ஹே காய்ஸ், டுடே நம்ம ஒரு விண்டேஜ் மூவி ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். குடும்ப படம்னா இது தாங்க, சம்சாரம் அது மின்சாரம். இப்போ இருக்க யங்ஸ்டர் சமுதாயம் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு குடும்ப படம் இதுதாங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜூலைல ரிலீஸ் ஆச்சுங்க. இப்போ ஓடிடில ஆஹா அண்ட் அமேசான் பிரைம்ல இருக்குங்க. டைரக்டர் யாருன்னா விசு தாங்க. Music director Shankar Ganesh. இதுல விசு, கமலா காமேஷ், ரகுவரன், லக்ஷ்மி, மனோரமா, டெல்லி கணேஷ் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அம்மையப்ப முதலியார் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்க. அவரோட மனைவி கோதாவரி. இவங்களுக்கு சிதம்பரம், சிவா, பாரதி அப்படின்னு மூணு பசங்க இருக்காங்க. சரோஜினி அப்படின்னு ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூத்த மருமக பேரு தாங்க உமா. இவங்க மீ- வீட்டோட மையாச்சா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்க கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்க. வீட்டுல ஏற்பாடு செய்யற கல்யாணத்தை மறுத்துட்டு லவ் மேரேஜ் செய்யற சரோஜினி புகுந்த வீட்டுல சண்டை போட்டுட்டு பிறந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. சிவாவோட மனைவிக்கு வேற மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஹஸ்பண்டோட சந்தோஷமா ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்ற அவங்களோட கனவு வீணா போயிருதுங்க. அது சார்ந்த மனப்புழக்கத்தோட அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. கடைசி பையன் பாரதி பல வருஷமா பிளஸ் டூ தேர்வு எழுதிட்டே இருக்காங்க. வீட்டோட மூத்த பையன் சிதம்பரம் எல்லாத்துக்கும் கரரா கணக்கு பார்ப்பாருங்க. சிதம்பரத்தோட மனைவி உமா பிரசவத்துக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ வீட்டு செலவுக்கு பாதி பணம் தான் தர முடியும் அப்படின்னு அவர் சொல்றப்போ அங்க இருந்து தாங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அந்த பிரச்சனையில எல்லா பிரச்சனையும் பெருசா வெடிக்குதுங்க. குடும்ப தலைவரான தந்தைக்கும் மூத்த மகனுக்கும் இடையில கடுமையான மோதல் வருதுங்க. அப்போ உங்க ஓடுகாலி பொண்ணோட திருமணத்திற்கு நான் தந்த பணத்தை வட்டியோட எடுத்து கீழே வைங்க, நான் வெளியில போறேன் அப்படின்னு சிதம்பரம் சொல்ல அம்மையப்பனுக்கு இது தன்மான பிரச்சனையாகுதுங்க. வீடு ரெண்டா பிரியுது. ஆனா அத்தனைக்கும் அவர் சிரமப்பட்டு ஒண்ணு சேர்த்து லாஸ்டா அவர் சொல்ற கிளைமேக்ஸ் சீனும் அதுல லக்ஷ்மியோட நடிப்பும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இவ்வளவு நடந்த அப்புறம் ஒன்னாவது சாத்தியம் இல்ல, ஒரு அடி தள்ளி நின்னு நீ நல்லா இருக்கியா அப்படின்னு விசாரிச்சா போதும் அப்படிங்கிற சீன் இன்னும் கூட நினைவுல இருக்குங்க. இன்னுமுமே நினைவு ஞாபகப்படுத்துதுங்க. கண்ணம்மா கம்முனு கட அப்படின்ற ரகலையான நடிப்பை தந்த மனோரமா, கோதாவரி வீட்டுக்கு நடுவுல கோடொன்னு கிளிடி, இந்த ரெண்டு வசனங்களும் நெஞ்சில நிக்குதுன்னு தாங்க சொல்லணும். இப்போ இருக்க யங்ஸ்டர் ஜென்ரேஷன் இன்னைக்கு இந்த படத்தை பார்த்தாலுமே சுவாரஸ்யமான அனுபவத்தையும் ஒரு நல்ல பாடத்தையும் தரக்கூடிய திரைப்படம் தாங்க சொல்லணும். மொத்தத்துல சம்சாரம் அது மின்சாரம் என்னைக்குமே மனசுல ஸ்ட்ராங்கா நிக்குதுங்க. ஓகே காய்ஸ், மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தோட உங்களை மீட் பண்றேன்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.